S R S Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியினோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் ஊர்கோலம் நிகழ்வு பகுதியினை எனக்கு வழங்க வாய்ப்பளித்த அந்த இறைவனுக்கும் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு உங்களோடு ஊர்கோலம் நிகழ்வினோடு இணைந்து சிறப்பிக்கும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவீகரன். இன்றைய ஊர்கோலம் நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமாக இயங்கி வந்த மில்க் ஒயிட் சவர்க்கார தொழிற்சாலை பற்றியும் அதன் உரிமையாளர் திரு கனகராஜா அவர்களை பற்றியும் அறிந்து கொள்ள செல்வோமா? வாருங்கள், ஊர்கோலத்திற்குள் செல்லலாம். மில்க் ஒயிட் என்பது பல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் போட்டியிட்ட தமிழருடைய சவர்க்காரம் தயாரிக்கும் ஒரு நிறுவனமாகும். தனது விற்பனையினை பிற எந்த நிறுவனங்களை விடவும் மிக அதிகமாக அவரால் விரிவாக்க முடிந்தது. தனது பொருட்களை விற்க உங்களுக்கு உதவ எங்களுக்கு உதவுங்கள் என்று அவர் கூறி முன்னெடுத்திருக்கிறார். தமிழ் மீது இருந்த தீராத பற்றினால் திருவள்ளுவரின் குறளையோ பாரதியின் பாடல்களையோ பனையோலையில் அச்சடித்து தனது சவர்க்காரங்களுடன் விநியோகித்திருக்கிறார். தனது தயாரிப்புகளையும் அவர் பொதிந்து கொடுக்க களிமண்ணில் செய்த அழகிய பேழைகளில் வைத்து இலவசமாக கொடுத்தார். நூற்பவர்களிடமிருந்து பெற்ற துணிகளை கொண்டு தனது சவர்க்கார இலச்சினையை பொறித்து டவல்களாக விற்பனை செய்திருக்கிறார். இவைகளின் மூலம் அவர் குயவர்களையும் நெசவாளர்களையும் ஆதரித்திருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் பனம்பழங்கள் கிடைக்கும் காலத்தில் தனது லாரி நிறைய பனை விதைகளை எடுத்துக்கொண்டு வந்து தந்து பணியாளர்களை கொண்டு சாலை ஓரங்களில் விசிறி எறியச் சொல்லுவாராம். பனை மீது மீளாக்காதல் கொண்ட பனைக்களப் போராளியான அவரது தயாரிப்புகள் இன்று வளர்ந்து வரும் தலைமுறையினருக்கு தெரியாமலேயே போகப் போகிறது. உதிரும் வேப்பம் பழங்கள் பொத்து பொத்தென்று மண்ணில் விழும்போது இரண்டு விரல்களை வளையமாக்கி அதில் வைத்து ஊதி ஊதி மண்ணை நீக்கினால் வெளிநாட்டு ஒலிவ் பழம் தான் இப்போ நினைவை தட்டும். காய்ந்து உலர்ந்து போன வேப்பங்கொட்டைகளை குவித்து வைத்து அவற்றை இரவில் ஒரு சட்டி தணலில் போட்டு எரிக்கும் போது வெளிப்படும் புகை மண்டலம் வீட்டுக்குள் அலையா விருந்தாளிகளாக வரும் நுளம்பு கூட்டத்தை விரட்டியடிக்கும்.
மருதடி பிள்ளையார் கோயிலிலும் நல்லூர் கந்தசுவாமி கோயிலிலும் திருவிழா நாட்களில் மில்க் ஒயிட் நிறுவனம் கடை பரப்பியிருக்கும். அப்போது ஒரு அறிவிப்பை அச்சிட்டு பகிர்ந்தார்கள். ஒரு கிலோ வேப்பம் கொட்டை கொடுத்தால் ஒரு மில்க் ஒயிட் தொப்பி கிடைக்கும் என்பதுதான். எத்தனை பேர் தங்களால் முடிந்த கொட்டைகளை சேர்த்து கொண்டே வெள்ளை தொப்பி வாங்கியிருக்கிறார்கள். ஒரு கல்லில் இரு மாங்காயல்லவா? ஒன்று சுயமாக சிந்திக்க வைப்பது, சுதேச உற்பத்திகளை கூட்டுவது, இரண்டாவது இயற்கையை நேசிக்க வைப்பது. அப்போது யாழ்ப்பாணத்தில் சுதேச உற்பத்திகள் செழிப்பாக இருந்த நேரம். மில்க் ஒயிட் தொழிலகம் தம் பங்குக்கு சவர்க்கார உற்பத்தியில் பெரும் தொழிற்புரட்சியை ஏற்படுத்தியிருந்தது. குளிக்க, உடுப்பு தோய்க்க என்று விதவிதமான சவர்க்காரங்கள் சுதேச உற்பத்திகளாகின. பலரும் சேமித்து கொடுக்க வேப்பங்கொட்டைகளை சுத்தம் செய்து நுளம்பை விரட்ட மில்க் ஒயிட் வேப்பங்கொட்டைகள் என்றும் அந்த வேப்பங்கொட்டைகளை மூலப்பொருளாக உபயோகித்து நீம் சோப் என்றும் வேப்பெண்ணெய் என்றும் நீமியா உரம் என்றும் மில்க் ஒயிட் ஸ்தாபனத்தார் அந்த வேப்பங்கொட்டைகளை வைத்து பல உற்பத்திகளை விரித்திருந்தனர். ஹமாம் சோப்புக்கள் இதே பாணியில் தயாரிக்கப்படுபவையே. மில்க் ஒயிட் சோப் ஏழைகளின் தோழனாகவும் மத்திய வர்க்கத்தின் காவலனாகவும் அப்போது விளங்கியது. எப்போதும் உள்ளூர் உற்பத்திக்கு மதிப்பு கொடுப்பது குறைவுதானே. பணக்கார வர்க்கம் எப்போதும் பகட்டுத்தானே. லக்ஸ் சோப், ராணி சோப் இவற்றில்தான் பணத்தில் குளிப்போருக்கு மோகம் அதிகம். உடுப்பு தோய்க்க சன்லைட் சவர்க்காரம் பத்து நீம் சோப் உரைகளை அனுப்பி ஒரு திருக்குறள் புத்தகத்தை வெல்லுங்கள், ஒரு தேகப்பியாச புத்தகத்தை வெல்லுங்கள், பனியை வளர்ப்போம் பயனை பெறுவோம் என்றெல்லாம் சவர்க்கார உரைகளில் அச்சிட்டு மில்க் ஒயிட்காரர் உள்ளூர் மக்களை கவர்ந்தார்கள். ஆனால் பிரியோசனம் அடைந்தது எல்லோரும் தான். அரிவரியில் ஆனா ஆவண்ணா எழுதி பலக பனியோலையில் அரிச்சுவடி செய்து பள்ளிக்கூடங்களுக்கும் கோயில்களுக்கும் அனுப்புவதிலிருந்து ஆத்திசூடி நீதி நூல் வாசகங்கள் கொண்ட ஸ்டிக்கர்களை அச்சிட்டு விநியோகிப்பது, மில்க் ஒயிட் செய்தி என்ற சமூக சமய அறிவியல் சார்ந்த பத்திரிகையை வெளியிடுவது என்று மில்க் ஒயிட் கனகராஜா அவர்களின் பணி விரிந்தது.
அதனால் அவருக்கு சிவதர்ம வள்ளல் என்ற பட்டமும் கிட்டியது. அவருக்கு உறுதுணையாக எழுத்து முயற்சிகளுக்கு பொறுப்பாக அறிஞர் க சி குலரத்தினம் விளங்கினார். இரண்டாம் கட்ட ஈழப்போர் கனத்த போது இலங்கை அரசின் பொருளாதார தடை தமிழர் பிரதேசங்களுக்கு அமுலாகியது. தொன்னூறுகளின் முற்பகுதியில் பெட்ரோல், டீசல் உட்பட ஐம்பத்து சொச்சம் பொருட்களை பட்டியலிட்டு இவை பயங்கரவாத நடவடிக்கையை முன்னிட்டு தடை செய்யப்பட்டிருக்கின்றன என்று இலங்கை அரசின் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்தது. உடுப்பு தோய்க்கும் சன்லைட் சவக்காரங்களுக்கான காலம் போய் நோயாளிகளுக்கு என்று முத்திரை குத்தியிருந்த லைபோய் சவர்க்காரத்துக்கும் மாறினர். சவர்க்காரங்களை சின்ன சின்ன துண்டுகளாக்கி பாவிப்பது, துணியில் சுருட்டி பாவிப்பது என்று சிக்கன நடவடிக்கைகள் அரங்கேறின. கொஞ்ச நாளில் இருப்பில் இருந்த எல்லா சவர்க்காரங்களும் கடைகளில் காலியாகின. கையிருப்பில் இருந்த பகட்டான சவக்காரங்கள் தீர்ந்து போக தாய் வீடு தேடி வரும் மகள் போல எல்லோரும் மில்க் ஒயிட் சவர்க்காரத்தை நோக்கி ஓடினார்கள். மில்க் ஒயிட் சவர்க்காரத்தின் விலை மலிவு என்றாலும் வேகமாக கரையக்கூடியது. என்னதான் உள்ளூர் உற்பத்தியாக இருந்தாலும் சவர்க்காரம் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களுக்கு தென்னிலங்கையே தங்கியிருக்க வேண்டிய சூழல் நிலவியது. இதனால் மில்க் ஒயிட் தொழிற்சாலையும் மெல்ல மெல்ல முடங்கி போக இப்போது மில்க் ஒயிட் சவர்க்காரம் இல்லாத மாதங்களாக நீண்டு இப்போது வருடங்களாகிவிட்டன. சுரக்காயை காய வைத்து அதன் உள் எலும்பு கூட்டை எடுத்தால் ஸ்பொஞ்ச் மாதிரி இருக்கும். அதற்குள் சோப்பு தண்ணியை கரைத்து ஊற்றி வெதுவெதுவாக்கி குளிக்கும் போது சோப்பு போடுவது போல போட்டு தேய்த்து குளிக்க ஆரம்பித்தார்கள். தமிழன் படாத கஷ்டமா என்ன? சரி, யாழ்ப்பாணம் என்றும் எங்களுக்கு கூறும்போது ஞாபகம் வருகிறதா எமது மில்க் ஒயிட் தொழிற்சாலை, மில்க் ஒயிட் சவர்க்காரம்? சரி, இப்பொழுது கனகராசா அவர்களின் அரசியல், நாட்டுப்பற்று, தொழில் பற்று பற்றி அறிந்து கொள்வோமா? யாழ்ப்பாணம் வண்ணார் பண்ணையில் இத்தொல்மரபுக்கமைய சவர்க்காரம் செய்து வந்தோர் இருந்தனர்.
அவர்களில் சவர்க்காரம் கந்தையாவும் இருந்தார். அவர் வளவில் குடிசை கைத்தொழிலாக சவர்க்காரம் செய்வார்கள். கந்தையா வழி வேதிப் பொருட்களை கைத்தொழிலாக தயாரித்தவர் கனகராஜா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் தொடக்கத்தில் மில்க் ஒயிட் சவர்க்காரம் என பெயரிட்டதுடன் தொழிலகத்தையும் நவீன எந்திரமயமாக்கி ஆங்கிலேய கம்பெனியுடன் போட்டியிட்டு தனக்கென இலங்கை முழுவதும் ஒரு சந்தை வலைப்பின்னலை உருவாக்கினார். சுதேச போராட்டம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆணியில் இனக்கலவரம் கொழும்பில் வெடித்தது. சிங்களவர் தமிழரை தாக்கினர். கலவரம் தொடங்கி நடந்த நாட்களில் கடையடைப்பு கோரிக்கையுடன் திரு கனகராஜா தன் வண்டியில் நகரெங்கும் சுற்றி வந்து துண்டு விளம்பரம் கொடுத்து வந்தார். தமிழுணர்ச்சி பிளம்பாக திரு கனகராஜா யாழ்ப்பாணம் பெரிய கடை எங்கும் உலாவினார். கோபக்கனலுடன் அனைத்து வணிக நிலையங்களையும் இழுத்து மூடுவித்தார். செயல் வேகத்தின் ஆளுமை அது. யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆவணி தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு தை வரை நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டு பணிகளை தன் பணியாக கொண்டவர் திரு கனகராஜா. இது யாருக்கும் தெரியாத விடயமல்ல. இரண்டாம் திகதி கார்த்திகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கந்தையா வீரகத்தி அவர்களுக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர். செல்லையா மகள் நாகம்மாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று புரட்டாதி மாதம் பதினான்காம் திகதி மணம் முடித்து இல்வாழ்வில் அடியெடுத்து வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் மில்க் ஒயிட் சவக்கார கம்பெனியின் உரிமையாளர் ஆகவும், தலைவர் மல்டி ஆயில் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் ஆகவும், தலைவர் மல்டி ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் ஆகவும், ஹட்டன் நேஷனல் வங்கியின் ஆயுள் கால உறுப்பினராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் சமாதான நீதவானாகவும் இருந்தார். அன்று அவர் போட்ட விதைகள் அல்லவா அந்த பனை மரங்கள் தான் வளர்ந்து இன்று பெரிய மரங்களாக வீதியோரமெல்லாம் காவல் வீரர்கள் போல் நிற்கின்றன. இதற்கெல்லாம் காரணமானவரை காலம் மறந்துவிட்டது. காலம் மறந்துவிட்டதா அல்லது அவற்றையெல்லாம் நினைத்து பார்க்கும் நிலையில் அங்குள்ள மக்கள் இல்லையா என்பது கூட தெரியவில்லை. சின்ன வயது நினைவுகள் எனக்கு இப்பொழுதும் எனது அம்மப்பா சொன்னது ஞாபகம் இருக்கிறது. இவ்வளவு தீர்க்க தரிசனத்தோடு அன்று அவர் செயற்பட்டார் என்பதை நினைக்கக்கூட அங்கே மக்கள் சுயநலமிகளாக இருக்கிறார்களா?
உண்மையிலேயே புதிதாக நிறைய மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் வர காரணம் யாழ்ப்பாணம் வானம் பார்த்த பூமி என்பதால் தான். ஆறுகள் இல்லாததால் இந்த மண்ணில் மழையை நம்பியே விவசாயம் நடந்தது. கிணற்றில் இருந்தே குடிநீர் பெற்றார்கள். உயர்ந்த மரங்கள் இருந்தால் மழை பெய்வதற்கு சந்தர்ப்பம் அதிகமுண்டு என்று கருதித்தான் தீர்க்க தரிசனத்தோடு மரம் நாட்டும் முயற்சியில் அன்று ஈடுபட்டார்கள். ஆனால் அதுவே பிற்காலத்தில் எறிகணைகளில் இருந்து குடிமனைகளை காப்பாற்றும் பாதுகாப்பு கேடயமாக மாறிவிட்டது. நாங்கள் அதற்காக தொழிலதிபர் கனகராஜாவைத்தான் பாராட்ட வேண்டும். இதுவரை நேரமும் SRS தமிழ் வானொலியினூடு எனது ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS தமிழ் வானொலிக்கும், திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும், இதனை தொகுத்து வழங்கிய நிராக்காவிற்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு, வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மறுபடியும் எனது நன்றிகளை கூறி, மீண்டும் ஒரு நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். நன்றி, வணக்கம்.